Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Jo's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கடகடன்னு உடல் எடையை குறைக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்களால் உடல் பருமன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பொதுவான பிரச்சனையாகவே மாறிடுச்சு. இப்போ 3 பேர் இருக்காங்கன்னா அதில் 2 பேர் உடல் எடை அதிகரிப்பால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஆய்வுகளே தெரிவிக்குது. உடல் எடை அதிகரிக்கிறது எளிது, ஆனால் அதிகரித்த உடல் எடை இருக்குல்ல, அதை குறைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம்லாம் இல்லை. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க பின்பற்றாத விஷயமே இருக்க முடியாது. ஆனாலும் சரியான முடிவு கிடைக்காம நம்மள பலரும் அவதிப்படுறோம். உடல் எடையை குறைக்க விரும்பணும்னா நம்மளோட உணவுல எலுமிச்சையை சேர்த்து கொள்றது தான் ஒரு சிறந்த வழி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எலுமிச்சையில் விட்டமின் சி நிறைஞ்சிருக்குது. இதனால உடல் எடை குறைவது மட்டும் இல்லாமல் இந்த கோடை காலத்தில் பல ஆரோக்கிய நன்மைகளும் நமக்கு கிடைச்சிரும். உடல் எடையை குறைக்க பல வழிகளில் எலுமிச்சையை உணவுல சேர்த்துக்கலாம். சரியான பலனை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சையை எப்படி எப்படி உணவுல சேர்த்துக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். எலுமிச்சையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்துக்கள்லாம் எலுமிச்சையில் அதிகமாக இருக்குது. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கம் எடை அதிகரிப்புக்கு காரணமாக இருக்குது. எலுமிச்சையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல் எடையை எளிதாகவே குறைச்சிரும். வெது வெதுப்பான தண்ணியில் எலுமிச்சையை கலந்து குடிக்கலாம். இதனால் உடலில் இருக்குள்ள அந்த அதிகப்படியான கொழுப்பு எல்லாம் கரைய ஆரம்பிக்குது. காலையில் வெறும் வயிற்றுல எலுமிச்சை மற்றும் வெது வெதுப்பான நீரை குடிக்கிறது வளர்சிதை மாற்றத்தை பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு எரியும் செயல்முறையையும் துரிதப்படுத்துது. எலுமிச்சம்பழ சாறை வெங்காயம் வெள்ளரியில சேர்த்து சாலட் போல கூட கலந்து சாப்பிடலாம். இது வெப்ப பக்கவாதத்தை தடுக்குது, செரிமானத்தை மேம்படுத்துது, முக்கியமாக எடை இழப்புக்கு வழிவகுக்குது. எலுமிச்சம்பழ சாரோட புதினா இலைகளை கலந்து ஜூஸ் போல செஞ்சு வச்சுக்கலாம். இது செரிமானத்தை மேம்படுத்துது, கல்லீரலில் படிஞ்சிருக்கும்ல அந்த நச்சுத்தன்மைகள் எல்லாம் நீக்குது. அது மட்டும் இல்லாமல் எடையையும் எளிதாக குறைக்க உதவுது. இந்த டீடாக்ஸ் தண்ணீரை நாள் முழுவதும் குடிக்கலாம். கோடை காலத்தில் இந்த ஜூஸை நம்ம குடிச்சிட்டே வரும்போது நம்மளோட பாடி நல்லா ஹைட்ரேட்டாக இருக்கும், தொப்பையும் எளிதில் குறையும். உடலில் தேங்கி இருக்கும்ல அந்த நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுறதோட பல நோய்களை தடுக்குது. அதனால சருமமும் நல்லா க்ளோ ஆகும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லெமன் டீ உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சம்பழ சாரோட சியா விதைகளை கலந்து ஜூஸ் போல் செஞ்சும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எடை விரைவாக குறையிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம்.
சாப்பிட்ட பிறகு எலுமிச்சை இஞ்சி கலந்த தண்ணீரை குடிக்கிறது செரிமானத்துக்கு நல்லது. முக்கியமாக எடை குறைப்புக்கும் ரொம்ப நல்லது. இது வீக்கத்தை குறைக்குது. இந்த வழிகள்லாம் எலுமிச்சையை உணவில் சேர்த்துக்கொள்றதன் மூலமாக உடல் எடையை கணிசமாக குறைக்க முடியும். அது உங்கள் ஆரோக்கியத்துக்கும் பல நன்மைகளை தருது. எலுமிச்சம்பழ தண்ணீர் சாதாரண தண்ணியை விட அதிக நன்மையை தருது. இந்த கோடை காலத்தில் உடலை நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கு அடிக்கடி எலுமிச்சம்பழ ஜூஸ் குடிக்கிறது நல்லது. குறிப்பு: உங்கள் உடல்ல வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு எலுமிச்சம்பழத்தை இந்த முறைகளில் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.